السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على رسولك سيدنا وشفيعنا ومولانا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحيا وتعطرت العوالم بطيب ذكره وريا. اللهم صل على رسولك سيدنا وشفيعنا ومولانا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحيا وتعطرت العوالم بطيب ذكره وريا. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. صدق الله المولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய திருப்பெயர் போற்றியும் அவனுடைய துணையோடும் இந்த ஜும்மாவினுடைய உரையை துவக்கம் செய்கிறேன். ஸலாத்தும் சலாமும் ஈருலக சர்தார் நமது நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய பரிசுத்தமான அகல பைத்துக்களான குடும்பத்தினர்கள், தோழர்களான உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபஉ தாபியங்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், முஃமின்கள், முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் அல்லாஹ்வின் இல்லத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக இறை இல்லத்திலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் யாவரின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் ரஹ்மத்தும் அவன் புறத்திலிருந்து இறங்கி அருளப்படக்கூடிய எல்லா நிஅமத்துக்களும் நம்மை முழுமையாக வந்து சேரட்டுமாகுக. துஆ கபூலாகும் இந்த நன்னேரத்தில் இந்த ஜும்மாவினுடைய பரக்கத்தை கொண்டு நம் அனைவர்களுடைய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்கள், கல்வி கற்றுத்தந்த ஆசிரியர்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களுடைய உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், மனைவி, மக்கள், முஃமின்கள், முஸ்லிம்கள், எங்களிடத்திலே துஆவை வேண்டியிருக்கக்கூடிய அன்பர்கள், நண்பர்கள், ஊரார்கள், உலகத்தார்கள், உம்மத்தார்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து எங்கள் அனைவர்களுடைய வாழ்விலும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் ஆஃபியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஈமானினுடைய செல்வத்தையும் இவ்வுலக மறு உலக அனைத்து பேறுகளையும் குறைவின்றி நிறைவாக பெற்று வாழும் தௌஃபீக்கையும் தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா ரஹ்மானே, இவ்வுலக வேதனை, சோதனை, கபரினுடைய வேதனை, நாளை மறுமை நாளினுடைய வேதனைகளை எல்லாம் நீக்கி நாளை கியாமத்திலே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்கும் ஷஃபாஅத்திற்கும் உரித்தானவர்களாக ஆக்கி உயர்தரமான சுவனபதியிலே உன்னத நபிமார்கள், நல்லோர்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், வலிமார்களோடு இருந்து உன்னுடைய லிகா என்கின்ற சந்திப்பை காணும் பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக.
ஆமீன்.
ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, புனிதமிக்க முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆ, ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டினுடைய இந்த முஹர்ரம் மாதம் சிறப்பு வாய்ந்த மாதம், அல்லாஹ்வுடைய மாதம் என்பது நமக்கு தெரியும். அதில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சிந்தனையோடு அவன் சொன்ன விஷயங்களை, அவன் சொல்லுகின்ற உதாரணங்களை நாம் பின்பற்றி சிந்தித்து வாழுகின்ற பொழுது அதனுடைய வெற்றியும் அதனுடைய மகத்துவமும் கண்ணியமும் நம்முடைய உள்ளத்திலே ஆழப்பதியும். உதாரணத்திற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதையும் வீணாக படைக்கவில்லை, அனைத்தையும் ஒரு நோக்கத்திற்காக படைத்திருக்கின்றார். எந்த படைப்பும் வீணானதல்ல. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்டவனும் கிடையாது. அதே போன்று நுட்பமானவன்.
அதிநுட்பமானவன். அவன் அஹ்கமுல் ஹாக்கிமீன். நியாய தீர்ப்பு நாளிலே அவன் வழங்கக்கூடிய தீர்ப்பு எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நீதியாக இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொன்றையும் ரசித்து படைத்திருக்கின்றான். அஹ்சனுல் ஹாலிகீன். அவன் ஒன்றை படைத்தான் என்று சொன்னால் அதை அழகியதாக படைக்கின்றான். அவனும் விரும்புகின்றான், மற்றவரையும் விரும்பச் செய்கின்றான். ஒவ்வொரு ஜீவராசியும் ஒவ்வொரு படைப்பு. அதே போன்றுதான் ஒவ்வொன்றையும் ஜோடி ஜோடியாகவே படைத்திருக்கின்றான். எதுவும் ஒற்றையாக இல்லை. படைக்கப்பட்டது அனைத்தும்.